அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Manitha Vidiyal TV YouTube சேனலில் போதை பரவலாக எல்லா பகுதியிலையுமே சாதாரணமாக விற்பனை நடந்துக்கிட்டு இருக்கு. திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Ramji Nagar, mill colony, Anna Nagar, Edamalaipatti Pudur, Chintamani, Uraiyur, இப்படி எல்லா பகுதியிலையுமே கஞ்சா விற்பனை வந்து படுஜோராக நடந்துகிட்ருக்கு. எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் இது ஒரு புற்றீசல் மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்குன்னு எல்லா இடத்துலையுமே சைலண்ட்டாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸாகவோ வியாபாரிகள் பல ரூபத்தில் வந்து அதை விற்பனை கொண்டு போயிட்டுருக்காங்க. இது காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தனிப்படையெல்லாம் அமைச்சு செய்கிறாங்க. நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த கஞ்சா விற்பனையாளர்களை, வியாபாரிகளை ரகசியமாக கண்காணித்து அவர்களை பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு தனிப்படையெல்லாம் அமைச்சிட்ருக்காங்க. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரையில் தனிப்படைகள் அவங்களோட கை கோத்துடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன்னா அந்த வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ போல்டாக வந்து பல இடத்துல செய்கிறாங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட துறை, காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ என்ன கவனிக்கணுமோ அதை கவனிச்சுட்டு அவங்க அப்படி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதனால் அவங்கள வந்து பெருசாக கேள்வி கேட்க முடியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க கஞ்சா பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு நடவடிக்கை எடுத்தவங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு வேணுங்கிறதுனால யார்கிட்டையாவது கொஞ்சம் கஞ்சா கொடுத்து போய் அரெஸ்ட் ஆகி அவங்களே அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. இது வந்து அந்தந்த துறையில் பொறுத்த வரைக்கும் கஞ்சா இத்தனை கேஸை பிடித்தோம், இத்தனை ஆளுங்களை பிடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு காட்டினாலும் உண்மையிலே கஞ்சா வியாபாரிகளை அலசி ஆராய்ந்து அவங்களை கண்காணித்து அவர்களை முற்றிலும் ஒழிப்பதற்கான ஒரு முயற்சியை காவல்துறை செய்கிறதா என்ற சந்தேகம் எல்லா பொதுமக்கள் மத்தியிலுமே இருக்குது.
காரணம், பேப்பரில் பார்க்குறோம் கஞ்சா வியாபாரிகள் கைது கைது அப்படின்ட்டு. ஆனால் தொடர்ந்து அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அவங்கள கைது பண்ணி லிஸ்ட்டு காட்டணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. பொதுமக்கள், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் போதையில் பெருமளவில் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை கடும் நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள கடுமையாக கண்காணிக்கணும். அதற்கு ஒரு விலை போகாத நேர்மையான காவல்துறை அதிகாரியை நியமித்து எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த குறுக்கீட்டில் வெட்ட வெளிச்சமாக்கி இந்த போதை ஒழிப்பை வந்து கடுமையாக சின்சியராக எந்த அளவுக்கு இந்த டிராஃபிக்கில் வந்து கட்டாயம் மாதம் ஆச்சுன்னா இத்தனை கேஸ் வரணும், இவ்வளோ வருமானம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு இலக்கை நிர்ணயித்து டிராஃபிக் போலீஸ் எல்லாம் இந்த பணி செய்கிறாங்களோ, அதே போல் இதில் வருமானத்தை எதிர்பார்க்காம மக்களுடைய நலனை, ஏன்னா அந்த சீரழிகின்ற கல்லூரி மாணவர்களோ இல்லை பள்ளி மாணவர்களோ யாராவது ஒருத்தவங்க உங்கள் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளுடைய பையனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு எந்த மாதிரி உணர்வோடு நடவடிக்கை எடுப்பீங்க? அந்த நடவடிக்கையை நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தமிழக அரசு போதை ஒழிப்பை மிக தீவிரமாக நடைமுறைத்தப்பட வேண்டும் என்று எத்தனையோ கூட்டங்கள்லையும் பேசுகிறாங்க, அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அரசோடு அதிகாரிகளும் ஒன்றிணைந்தால் மட்டுமே இந்த பணியெல்லாம் நிறைவேறும். அரசு என்னதான் உத்தரவு போட்டாலும் அந்த நேரத்தில் நம்ம ஏதோ ஒரு பத்து பேரை நிப்பாட்டிடுறோம். அது நமக்கு தேவையில்லை. நமக்கு உணர்வுபூர்வமாக அதை ஒழிக்கிறதுக்காக மனப்பூர்வமாக செயல்படணும் என்பதுதான் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக காவல்துறை ஆணையரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் இணைந்து செயல்படுத்துவார்கள் என்பதை நாம் நம்புவோம். நன்றி, வணக்கம். உங்கள் மனித விடியல் மோகன். நன்றி, வணக்கம்.